விம்கோ மெட்ரோ ஸ்டேஷன்ல நிக்கிறோம். இந்த விம்கோ மெட்ரோ ஸ்டேஷன் வந்து உங்களுக்கு ரெகுலர் வந்து மெட்ரோஸ் இருக்கு. இங்க இருந்து மீனம்பாக்கம் வரைக்கும் மெட்ரோஸ் வந்து ரெகுலர் அக்சஸ் இருக்கு. இங்க இருந்து எல்லாருமே பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் தான் யூஸ் பண்றாங்க. மெட்ரோ தான் இன்னைக்கு நிறைய ப்ரொபோசல் நிறைய பேர்கிட்ட இருக்கு. நம்ம சைட்டுக்கு வெளியே வந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க இருந்து ரெகுலர் ஆட்டோஸும் பஸ்ஸும் நம்ம சைட்டுக்கு இருக்கு. மெட்ரோ ஸ்டேஷன்ல இருந்து வெளியே வந்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு வந்து share autos, bus, regular transport இருக்கு. மொத்தமா தேர்ட்டீன் ஏக்கர்ஸ் டவுன்ஷிப். நம்ம போட்டிருக்க ரேட் வந்து ரீசனபிள் சொல்லிட்டு கஸ்டமர்ஸ் வந்து வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. வாங்குறவங்க சில பேர் வந்து வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. thiruvittoyur, விம்கோ, தண்டையார்பேட் இந்த சரௌண்டிங்ல இருந்து மைக்ரேட் ஆகி வரவங்க தான் நிறைய பேர் வராங்க. இப்போ இங்க சைடு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இங்க இருந்து உங்களுக்கு madhavaram த்துக்கு டிரான்ஸ்போர்ட் இருக்கு. இங்க இருந்து மஞ்சம்பாக்கம் மெட்ரோ வந்து ப்ரொபோசல் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, ஒர்க் நடந்துட்டு இருக்கு. அந்த madhavaram த்துல இருந்து மெட்ரோ வந்து பாத்தீங்கன்னா சிறுசேரி வரைக்கும்.
லே அவுட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா நம்மளுக்கு சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியா கொடுத்துருக்காங்க. கிட்ஸ் வந்து ஈவினிங் டைம்ல விளையாடுறதுக்கு ரொம்ப பெருசா நம்மளுக்கு பிளேயிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ப்ராஜெக்டோட அம்யூனிட்டிஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அழகான ஒரு forty feet, thirty three feet, thirty feet and twenty four ஃபீட்ல வந்து நம்மளுக்கு ரோடு கொடுத்துருக்காங்க. பிளாக் டாப் ரோட்ஸும் ஃபேவர் பிளாக் டாப் ரோட்ஸும் நம்மளுக்கு அழகா கொடுத்துருக்காங்க. சைட்டுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வாட்டர் டேங்க் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒரு ஒரு Plot டுக்கு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பைப் லைன் கொடுத்துருக்காங்க. அண்ட் கிரவுண்ட் வாட்டர் பாத்தீங்கன்னா முப்பது அடியிலேயே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கிரவுண்ட் வாட்டர் தண்ணி பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்வீட்டா இருக்கு. சால்ட் கண்டென்ட் அது மாதிரி எதுவுமே கிடையாது. ஒரு ஆஃபர் பிரைஸ்ல தான் இங்க வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. Just three thousand five fifty மட்டுமே பெர் ஸ்கொயர் ஃபீட்டு.